மேடைக்கு உங்களது அனைவரின் கரகோஷத்தோடு அழைக்கிறோம். அண்ணன் திரு ஜெய்சங்கர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
ஜெய்சங்கர் அவர்கள் அவர் திருச்செந்தூர் பஞ்சாயத்து.
இந்த விழாவின் கதாநாயகியாக 24 மணி நேரமும் சுழன்று சுழன்று சமூக சேவைகள் செய்து இந்த ஹெல்ப்லைனுக்கு ஆணி வேராகவும் முதுகெலும்பாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர் திருமதி தேன்மொழி அவர்களையும் மேடையில் அமர்க அன்பு அழைக்கிறோம். கைதட்டு பத்தாது, பத்தல, கைதட்டு பத்தல. அண்ணனுக்கு பொன்னாடை பூஜை கௌரவப்படுத்துகிறார். அவரைத் தொடர்ந்து முருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். அவரைத் தொடர்ந்து வேளச்சேரியில் இருக்கும் IIT பணிபுரியும் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் திரு தங்கப்பாண்டி அவர்கள் ஒரு சமுதாய பற்றாளர், சமுதாயத்திற்கு எந்த ஒரு உதவி என்றாலும் ஓடி செய்பவர். அவர்களையும் இந்த மேடையில் அமர வைக்கிறோம். ஏன்னா இந்த மேடை அரசியல்வாதிகளும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும். அதற்கு அரசு அலுவலர்களும் அதற்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும். ஸோ இந்த மேடையில் இருப்பது இருவர் மட்டும் உள்ளதால் அவர்களுக்கு வந்திருக்கும் அனைத்து உறவுகளும் தயவு செய்து எழுந்து நின்று ஒரு முறை கரகோஷம் கொடுப்போம். எழுந்து நின்று கரகோஷம் கொடுப்போம். இதுதான் நம்ம தேவை. இந்த சமுதாயம் வளர்ச்சி பாதையில் போக வேண்டும் என்றால் அரசியல்வாதிகளும் அரசு அலுவலர்கள் இருந்தால் மட்டுமே நாம் ஜெயிக்க முடியும், முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும் என்பதற்கு இந்த மாபெரும் சென்னை உறவுகளின் சங்கமம் மேடை அமைத்து கொடுத்தது. இந்த மேடை அமைக்க காரணமாக இருந்த அனைத்து மண்டல தலைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்களை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். திரு அஜய் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
என் சொந்தங்களுக்கும் என் குடும்பங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். அதேபோல் மேடையில் இருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த என்னுடைய உறவு என் தம்பி ரவி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய எனது அருமை சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரிக்கு நன்றி. நன்றிமா. தந்தைகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நான் சென்னையில் சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கேன்.
நான் அரசியல்ல நீண்ட காலமாக ஒரு 35 வருடங்களாக பணியாற்றி இருக்கிறேன். செந்தில் பாண்டியனுக்கு தெரியும். காங்கிரஸ்ல இருந்து நான் பிஜேபி வந்துட்டேன். இப்போ எதற்காக பிஜேபி வந்தேன்? ஒரே வார்த்தை தான். இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 5000 6000 ஆண்டுகள் தோன்றி பைபிள்ல இருந்து இன்று வரைக்கும் ராஜராஜ சோழன் வரைக்கும் குப்த பேரரசு, பாண்டிய பேரரசு, மங்கோலிய பேரரசு, உங்களுக்கு காரல் மார்க்சியம், கம்யூனிசியம் எல்லாம் தொடங்கின காலத்தில் இருந்து இதுவரைக்கும் எந்த மேடையில எந்த ஜனாதிபதியும் எந்த ஒரு பிரதமரும் ஒரு சமூகத்தை பத்தி பேசுறதே இல்லை. ஏழு முறை தேவேந்திரகுல வேளாளர், தேவேந்திரகுல வேளாளர், தேவேந்திரகுல வேளாளர் என்று இந்த பாரத தேசத்தில் பேசக்கூடிய ஒரே பிரதமர் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு பெரிய VVIP பார்க்கறதுக்கு. அவர் சொன்னாரு, தேவேந்திர குல வேளாளர்களை பற்றி பேசினது சாதாரண விஷயம் அல்ல. 13 ஆய்வுக்குழு, பாரத தேசத்துல 13 ஆய்வுக்குழு போட்டிருக்காங்க. தேவேந்திரனா யாரு? இவனுங்க எல்லாரும் தமிழ்நாட்டில இருந்து இந்த இந்தியா உள்ள உலகம் உள்ள ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் பாரத பிரதமர் பேசியிருக்காரு. சாதாரணமா ஒண்ணு பேசல. தேவேந்திர குல வேளாளர் சாதாரணமா பேசல. நீ ஒரு விவசாயி, நீ தாழ்த்தப்பட்டவன் இல்ல, நீ எதுக்கு அங்க போன? பசுக்கன்றை வணங்குறவன், தேவேந்திரனை வணங்குறவன், பசுகளை நீ நன்றாக பராமரித்து வணங்குறவன், மாட்டுக்கறி திங்கிறவன் அல்ல அப்படின்னு சொல்லி எங்களுக்கு முன்னாடி தான் பிரதமர் பேசினாரு. பிரதமர் வீட்டுல கேட்டோம் நாங்க. அண்ணன் கணேசன் இருக்கிறாரு, நாங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் பிரதமர் வீட்டுக்கு போனோம். ஆகையால் பெரிய கஷ்டப்பட்டு ஒரு ஜீவோ போட்டு தேவேந்திர குல வேளாளர்கள் என்று உங்களுக்கு பட்டம் சூட்டப்பட்டது. நீங்க பழைய உங்களுடைய சான்றிதழை தூக்கி கிழித்து எறிந்து விட்டு தேவேந்திர குல வேளாளர் என்று சான்றிதழை பெறுங்கள். அப்பந்தான் உங்களுக்கு மத்திய அரசுல வேலை கிடைக்கும். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சர்டிபிகேட்டை கொண்டு போனவங்க பூரா மத்திய அரசுல வேலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு மேல விளக்கமான சொல்ல முடியாது, புரிஞ்சுக்கிச்சா? அதே போல சென்சஸ் கணக்கு எடுக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் இருந்தாதான் உனக்கு முழு உரிமை கிடைக்கும். நீ ஒரு சைடு தேவேந்திர குல வேளாளர், ஒரு சைடு பள்ளர், ஒரு சைடு காலாடி, இப்படி எல்லாம் இருந்தா உள்ளதும் போயிரும், பறி போயிரும். இன்னைக்கு தமிழகத்துல நீ மட்டும்தான் வீழ்ந்து இருக்கிற. நான் யாரையும் குறை சொல்ல உள்ள, என்னுடைய அண்ணன் தம்பிகள் எல்லாரும் அப்படிதான். நாங்க யாரையும் குறை சொல்லல, நாம் எல்லோரும் ஒரு குடும்பம், நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம்மளுடைய கண்ணை நாம் குத்திக்க கூடாது. ஒருவன் என்னை அடித்தா கூட பரவாயில்ல, நான் தேவேந்திரனை ஒரு சொட்டு ரத்தம் கூட எடுக்க மாட்டேன்.
நீ வாழணும், அவ்வளவுதான். நன்றாக வாழணும், படிக்கணும், பிசினஸ் பண்ணணும். இந்த தாழ்த்தப்பட்டவங்க இருந்து தூக்கி எறிந்து பட்டியலிருந்து வெளியேறணும். அதுக்காக போராடு. இனி ஒரு 10 மாசம் இருக்கு. நீ போராடினா கண்டிப்பா பட்டியல் வெளியேற்றம் வரும். ஆகையால் நன்றாக புரிந்து கொண்டு யாரு வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் இருங்க. நான் உங்களை பிஜேபி இங்க வேணாம் கூப்பிடல.
இங்க கொடுங்க, துண்டை கொடுங்க தல.
உனக்கு ஒரு விசுவாசம் இருக்கு, உனக்கு ஒரு அறிவு இருக்கு, உன்னுடைய வழிகளை தேர்ந்தெடுக்கிற முறை உனக்கு தெரியும். ஒரு பாரத பிரதமர் 7 முறை தேவேந்திர குல வேளாளர் என்று கத்தியிருக்கிறாரு. அதுக்கு என்ன பண்ண போற? அவ்வளவுதான். என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி அண்ணா.